அன்புமிக்க எனதருமை சகோதரமே, இன்றைய நாள் ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதித்த நாள். இன்றைய நாளிலே மகிழ்வு மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இந்த நாளை ஆரம்பிப்போம். அன்பு இயேசுவே, இந்த குடும்பத்தை உம்முடைய கரத்திலே தருகின்றேன், ஆசீர்வதியும். இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களுக்கு உம்முடைய தூய ஆவியின் அபிஷேகத்தை தந்து, ஞானத்தை தந்து, இவர்களுடைய இதயங்களும் உள்ளங்களும் ஆத்துமாவும் திறக்கப்பட்டு, செவிகள் திறக்கப்பட்டு, ஆண்டவரின் ஆசீர் இறை ஆசியின் வடிவத்திலே ஆண்டவர் இவர்களுடைய உள்ளங்களில் தங்க வேண்டும். இந்த இறைவார்த்தையின் ஆற்றல் இவர்களை திடப்படுத்த வேண்டும். இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தையிலிருந்து தொடங்குகின்ற இவர்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக, நீர் ஆசீர்வதிக்கின்ற வாழ்க்கையாக இருக்கட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு இறைவார்த்தைகள். நான் முதன்முறை வழக்காடிய போது எவரும் என் பக்கம் இருக்கவில்லை, எல்லாரும் என்னை விட்டு அகன்றனர், அக்குற்றம் அவர்களை சாராதிருப்பதாக. தூய பவுல் முதன்முறையாக இறை வார்த்தை அறிவித்த நேரத்திலே விலங்கிடப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு தன்னந்தனியாக விடப்பட்ட அந்த நிலையைத்தான் இன்று நமக்கு சொல்லுகின்றார். ஒருவரும் என்னோடு இல்லை, என் பக்கம் யாரும் இல்லை, எல்லோரும் என்னை கைவிட்டார்கள், என்னை விட்டு அகன்று நான் தன்னந்தனியாய் விடப்பட்டேன். அனைத்தையும் இழந்து யாரும் உதவ முன்வராமல் தன்னந்தனியாய் நிற்கதியாய் நிற்கின்ற எனதருமை சகோதரமே, இன்று தூய பவுலை போன்று உங்களுடைய வாழ்வும் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றதா? உதவ முன்வராத மக்களின் மத்தியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த இறைவார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். அடுத்த இறைவார்த்தை சொல்லுகின்றது, நான் அறிவித்த செய்தி நிறைவுற்று அனைத்து நாட்டவரும் அதனை கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். கடவுள் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? எவர் எனக்கு எதிராக இருக்க முடியும் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. எனக்கு வலுவூட்டுபவரின் துணை கொண்டு எப்படிப்பட்ட தடையையும் எவ்வளவு பெரிய மதிலையும் என்னால் தாண்ட முடியும், தாண்ட இயலும் என்று நமக்கு இறைவார்த்தை வலுவூட்டுகின்றது. பல வேளைகளில் பிரச்சனை என்னை விட பெரியதாக இருக்கின்றது. என்னால் அந்த பிரச்சனையை நேரிட முடியவில்லை. என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதாக, என்னுடைய திராணிக்கு அப்பாற்பட்டதாக அந்த பிரச்சனை இருக்கின்றது. அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கின்ற எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்று கடவுள் உன் சார்பாக நின்று போராடுவார். உனக்கு போராடுவதற்கு திராணி இல்லை என்றாலும், உனக்கு போராடுவதற்கு சக்தி இல்லை என்றாலும், நீ மட்டும் போராட மாட்டாய். கடவுள் உன் சார்பாக நின்று போராடுவார். உன்னதரின் வல்லமை உனக்கு இன்று கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.